பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன். புனர்பூச நட்சத்திரத்திற்கு இருபத்தேழு நட்சத்திரங்களில் புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் மற்றும் கடகம் இரண்டிலும் இருபது தசம் ஒரு டிகிரி மிதுனம் முதல் மூன்று தசம் இருபது டிகிரி கடகம் வரை நீடிக்கின்றது. அதன் சின்னம் அம்புகளில் நடுக்கம். தேவர்களின் தாய் என்று அழைக்கப்படும் அதிதி தேவியின் ஆட்சியின் கீழ் இந்த புனர்பூச நட்சத்திரம் உள்ளது. புனர்பூச நட்சத்திரம் ஆளுங்கிரகம் குரு. இந்த ஆண்டு உங்கள் ஆளுமையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேம்ப மேம்படுத்தவும் மற்றும் உங்கள் குணங்களை மேம்படுத்தவும் நீங்கள் பணியாற்றுவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் மூளையை கூர்மைப்படுத்துகின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கு மற்றும் உங்கள் நினைவாற்றலையும் அதிகரிக்கும். தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு Subscribe Click பண்ணாங்க. Subscribe Click பண்ணி பக்கத்தில் லைக்ல ஆல் லைக் கிளிக் பண்ணாங்கன்னா நான் போட போட நான் வீடியோ நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம். இதில் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேட்டுக்கொள்ளுங்கள், பரிகாரம் சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி மெசேஜ் எழுதி கேட்கவும். போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை. இலவசமாக கேட்குறேன்டா யூடியூப் சேனலில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமானில் கேட்கவும். ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம். கோ கைரேகை சம்பந்தம் அனைத்து விதமான உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் சம்பந்தமா, அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா, உங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி, உங்களுக்கு தொழில் எப்படி, உங்களின் பொருளாதாரம், நிதி வாழ்க்கை, பணம் எப்படி என்பதை எல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவாக நான் அனைத்து விதமான கைரேகைகளையும் பற்றி குறியீடுகளை பற்றி எல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எனது பிளேலிஸ்டில் கிரியேட் பண்ணிக்கிறேன். பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் என்று யூடியூபில் சேர்ச் வரல அடிச்சுட்டு கம்ம பண்ணிட்டு சொட்டு டபுள் விட்டு எது சம்மந்தம் அறிந்து கொள்ள அது சம்மந்தம் அடித்து தெரிந்து கொள்ளலாம். வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்பு கலர் இருக்கு, கிளிக் பண்ணி நீங்கள் நான் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணால் நான் போடுற போகிற அனைத்து வீடியோவின் லிங்குகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இலவசமாகவும் ஜாதகம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், கைரேகையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எனது மன ஜாதகம் சம்பந்தமாக நான் எனது மற்ற சேனலான Vasiragi astrology யூடியூப் சேனல்ல போட்டு வருகிறேன். இதுல கைரேகை சம்பந்தமாகவும் மாத ராசி பலன், கிரக பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனும் போட்டுக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டு இது புணர்வு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் போட்டு வரேன். இதுல புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக புத்தாண்டு பலனும் போட்டு வருகிறேன் தற்போது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான வாழ்க்கை ரகசியம், உங்களுடைய தொழில், குடும்பம், பொருளாதாரம், நிதி, அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலனை பற்றியும் சுருக்கமாக யோகமான திசை எது, யோகம் இல்லாத திசை எது, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய மந்திரம், சிறிய மந்திரம் ஒன்றையும் சொல்லியிருக்கிறேன். வழிபட வேண்டிய தெய்வம் பற்றியும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கேட்டு தெரிஞ்சு முழுமையாக கேட்டீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிபெயர்ச்சி இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற போன்ற பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கணும், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, பிரச்சனை இருக்கின்றதா, அதிர்ஷ்டம் தருபவையா துரதிர்ஷ்டம் தருவையான்னு உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள் குறியீடுகளை வச்சு நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்புகளும் போட்டுக்கிறேன். அது யோகங்கள் இதுகள் நன்மைகள் பிரச்சனைகள் சகலவற்றையும் கைரேகை வச்சே போட்டுக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களின் பலனை. புனர்பூசம் நட்சத்திரம் ஆளுங்கிரகம் குரு. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ஆளுமையை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் குணங்களை மேம்படுத்தவும் நீங்கள் பணியாற்றுவீர்கள். இது உங்கள் மூளையை கூர்மைப்படுத்துகின்றது, உங்கள் கற்றல் திறனை மேம்படுத்துகின்றது மற்றும் உங்கள் நினைவாற்றலையும் அதிகரிக்கும். தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் அறிவுக்கு இது ஒரு சிறந்த நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் ரீதியாக இது ஒரு சாதகமான ஆண்டாகும். குறிப்பாக தத்துவவாதிகள், ஆலோசகர்கள், வழிகாட்டிகள் அல்லது ஆசிரியர்களாக பணியாற்றுபவர்களுக்கு உங்கள் பணி மாற்றங்கள் மற்றவர்களிடம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். தரவு விஞ்ஞானிகள், பேச்சுவார்த்தையாளர்கள் அல்லது வங்கி ஊடகம் அல்லது வணிகத்துறையில் பணியா புரிபவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பயனடைவார்கள். சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் திருமண வாழ்க்கை வலுவாக இருக்கும் மற்றும் நீங்கள் சண்டைகளை தீர்க்க முடியும். உங்கள் பங்குதாரர் உடல் பிரச்சனைகளால் போராடி கொண்டிருந்தால் அவர்களின் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படும். அவர்கள் உடல் பிரச்சனைகளுடன் போராடினாலும் உயர்கல்விக்கு தயாராகும் நீங்கள் போராடினாலும் உங்களால் அவர்களை காப்பாற்றுவதற்கு உங்களால் யோசித்து செயற்பட முடியும். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்விக்கு தயாராகும் அல்லது உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். மாணவர்கள் தங்கள் தந்தை, ஆசிரியர் அல்லது குருவிடம் இருந்து வலுவான ஆதரவை பெறுவார்கள் மற்றும் உங்கள் கல்விக்கு சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈர்க்கப்படுவீர்கள். உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியின் கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு யோகமான பலன். இதை அறிந்து கொள்ளணும் என்றால் உங்களோட நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தையும் பாருங்க, மற்றும் தொடர்ந்து பாருங்க என்ற ஒரு யாத்திரை திட்டமிடலாம். நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் யாத்திரைக்கு திட்டமிடலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வடிவாக்கலுங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் டிசம்பர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்களால் சேமிக்க முடியும் மற்றும் உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆண்டு முழுவதும் உங்கள் கடின உழைப்பின் பலனை பெற உங்களை அனுமதிக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம்.